Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் எசேக்கியேல் 12:25. நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒருவேளை நம் வாழ்க்கையிலே மனிதர்கள் வாக்குறுதிகள் கொடுத்தால் அதை நிறைவேற்றாமல் போகக்கூடிய சூழ்நிலை உருவாகின்றது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தையோ வாக்குறுதியோ என்றும் மாறாதது. அதை இன்று ஆண்டவர் நமக்கு உறுதிப்படுத்துகின்றார். நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும். ஹல்லேலூயா. அவருடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை நாம் இறுக பிடித்து கொண்டோம் என்றால் அது நம் வாழ்க்கையிலே நிறைவேறும், இனி தாமதியாது என்றும் கூறுகின்றார். கர்த்தர் ஒவ்வொன்றையும் அதனதன் காலத்தில் அழகும் திட்டமும் கிரமமாய் நேர்த்தியாய் செய்ய வல்லவராய் இருக்கின்றார். நம் வாழ்க்கையை திரும்பி பார்க்கின்ற பொழுது பல்வேறு காலகட்டங்களிலே நம்மை அழகாக வனைந்து அழைத்து வந்த அவருடைய தூய அன்பிற்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுப்போம். அவர் வாக்குத்தத்தங்கள் மீது நாம் நம்பிக்கை வைத்து கர்த்தர் அனைத்தையும் செய்ய வல்லவர் என்று ஆண்டவர் மீது நாம் இன்னும் விசுவாசத்தை உறுதிப்படுத்திக் கொள்வோமாக. அது மட்டுமல்ல, அவர் கொடுத்த வாக்குறுதிகளை நிச்சயமாகவே வாக்கு தத்தங்களை நம் வாழ்விலே நிறைவேற்றி அதை தாமதிக்காமல் ஏற்ற நேரத்திலே செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். இம்மட்டும் கர்த்தர் நம்மை வழிநடத்தினார். இனியும் நம்மை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்கும்படியாக நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்களுக்கு உம்முடைய வாக்குத்தத்தங்களை நாங்கள் நம்பி உம்மையே சார்ந்து வாழும் விசுவாச வாழ்க்கையை தந்ததற்காக நன்றி அப்பா. இந்த உறுதிப்பாட்டிற்காக இன்னும் அதிகம் அதிகமாய் உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். தாமதியாமல் நீர் சொன்ன வாக்குத்தத்தங்களை எல்லா வார்த்தைகளையும் எங்கள் வாழ்விலே நிறைவேற்றி வருவதற்காய் நன்றி கர்த்தாவே. எல்லா வாக்குறுதிகளுக்காகவும் நன்றி கர்த்தாவே. இன்னும் எங்கள் வாழ்க்கையிலே பல ஆசீர்வாதங்களை நாங்கள் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு உமக்கே சாட்சிகளாக இவ்வுலகிலே ஜீவிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.